ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ, அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சம் இல்லையோ, அவர் பேறு பெற்றவர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிக்கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். நீரும் என் நெறிக்கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது. நீரே எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொலிக்க செய்கின்றீர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரே, என் நெறி கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர்.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் இன்று நாம் தியானிக்கவிருப்பது thirupadal 32. குறிப்பாக அதிலுள்ள 1, 2, 5, 6 மற்றும் 7 ஆகிய திருவசனங்கள். thirupadal 32 கடவுளுடைய மன்னிப்பை பெற்ற ஒருவரின் புகழ் பாடலாக அமைகிறது. அவர் பெற்ற மன்னிப்பின் அனுபவத்தை பகிர்கின்ற ஒரு பாடலாக அமைகிறது. இந்த thirupadal 32 எபிரேய கவிதைக்குரிய இலக்கணத்தை பெறவில்லை என்றாலும் ஒரு திட்டமிடாத தற்செயலாக உள்ளத்திலிருந்து எழுப்பப்படக்கூடிய ஒரு பாடலாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. thirupadal 32 மன்னிப்பினுடைய இரண்டு பரிமாணங்களை நமக்கு எடுத்து காட்டுகிறது. முதலாவதாக கடவுளின் மன்னிக்கும் மனப்பாங்கை இது நமக்கு எடுத்து கூறுகிறது. கடவுள் நம்மை மன்னிப்பதில் முதல் அடியை எடுத்து வைப்பவராகவும், கடவுள் நம் பாவங்களை அல்ல, மாறாக நம்முடைய திறந்த உள்ளத்தையும் நம்முடைய உண்மையான மனதையும் பார்ப்பவராக இருக்கிறார் என்பதையும் இந்த திருப்பாடலினுடைய முதல் பகுதி நமக்கு எடுத்து கூறுகிறது. இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால், இந்த திருப்பாடலினுடைய இரண்டாவது பகுதி மன்னிப்பு என்பது ஒரு தனி மனித அனுபவம் மட்டுமல்ல, மாறாக அது ஒரு சமூக ஒப்புரவு என்பதை நமக்கு எடுத்து கூறுகிறது. நாம் பாவம் செய்கின்ற பொழுது கடவுளிடமிருந்து மட்டுமல்ல, மாறாக பிறரிடமிருந்தும் சமுதாயத்திடமிருந்தும் நாம் பிரிந்து செல்கின்றோம், தொலைவுபடுத்தப்படுகின்றோம், விலகி செல்கின்றோம். நாம் பாவத்தை ஏற்று மனம் வருந்தி கடவுளுடைய மன்னிப்பை பெறுகின்ற அந்த சமயத்தில் நாம் கடவுளோடும் சமுதாயத்தோடும் மீண்டுமாக ஒப்புரவாகப்படுகின்றோம். இந்த கருத்தையே இந்த திருப்பாடலினுடைய இரண்டாவது பாகம் நமக்கு எடுத்து கூறுகிறது.
பாவத்தில் வாழ்வதும் பாவத்தை நம்முடைய இதயத்தில் சுமந்து அறிக்கையிடாது வாழ்வதும் எவ்வளவு வேதனையான ஒரு பாரமான காரியம் என்பதை இன்று திருப்பாடல் 32 மூன்றாவது வசனம் நமக்கு விளக்கி கூறுகிறது. இந்த மூன்றாவது வசனத்திற்கு விடையாக வருகின்ற ஐந்தாவது வசனம் நம் பாவத்தை ஏற்று அதற்காக மனம் வருந்தி அதை கடவுளிடம் அறிக்கையிடுகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் நீக்கப்பெற்று நமக்கு அமைதியும் விடுதலையும் மகிழ்வும் கடவுளால் அருளப்படுகிறது என்பதை அடிக்கோட்டிட்டு காண்பிக்கின்றது. நாம் பார்த்தோம் என்றால் நமது பாவங்களை நாம் அறிக்கையிடாது மறைக்கின்ற பொழுதும் மறுக்கின்ற பொழுதும் மன்னிப்பு வேண்டாத பொழுதும் நமக்கு கடவுள் அருளவிருக்கும் ஆசியை, விடுதலையை, அமைதியை நாமே வேண்டாம் என்று தடை செய்து விடுகின்றோம். இந்த கருத்தை நமக்கு உணர்த்துகின்ற திருப்பாடல் திருப்பாடல் 32. குறிப்பாக திருப்பாடல் 32 வருகின்ற 1, 2 ஆகிய வசனங்கள் பாவங்களை கடவுளிடம் எதற்காக அறிக்கையிட வேண்டும் என்றும், ஐந்தாவது வசனம் நம் பாவத்தை கடவுளிடம் அறிக்கையிடுவதால் நாம் பெறுகின்ற அந்த நன்மையையும், 6 மற்றும் 7வது வசனங்கள் நாம் பாவத்தை அறிக்கையிடுகின்ற பொழுது நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற அந்த ஆசீர்வாதங்களையும் குறிப்பிட்டு கூறுகிறது. திருப்பாடல் 32 நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு யூதரின் மன்னிப்பு கொண்டாட்டமாக அமைகிறது. நம்முடைய கத்தோலிக்க திரு அவையிலும் ஒப்புரவு அருட்சாதனத்தை நாம் குணமளிக்கும் ஒரு அருள் சாதனமாக, மன்னிப்பு கொண்டாட்டமாக நாம் கொண்டாடுகின்றோம். நம்முடைய பாவத்தை நாம் ஏற்று நாம் அறிக்கையிடுகின்ற பொழுது மன்னிப்பை வழங்குகின்ற கடவுளாக நம்முடைய கடவுள் இருக்கிறார். நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், பாரங்கள், குற்ற உணர்ச்சிகள் இவையெல்லாம் நாம் இதயத்தில் சுமந்து நாம் நம்மையே வாட்டிக்கொள்வதை காண விரும்பாத அந்த கடவுள் நமக்கு மன்னிப்பை வழங்க தயாராக காத்திருக்கிறார். நாம் எப்பொழுது நம்முடைய பாவங்களை ஏற்று அதற்காக மனம் வருந்தி கடவுளிடம் அறிக்கையிட்டு நாம் மன்றாடுகிறோமோ அப்பொழுது நமக்கு அன்பும் அருளும் மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் நமக்கு தரப்படுகிறது. எனவேதான் புனித அகஸ்தினார் கூறுவார், இந்த 32வது திருப்பாடல் அவருக்கு மிகவும் விருப்பமுள்ள மிகவும் பிடித்த திருப்பாடல் என்று கூறுவார். அவர் தினந்தோறும் இந்த திருப்பாடலை அவருடைய அறையில் எழுதி வைத்து ஜெபிப்பதாகவும், மேலுமாக இந்த திருப்பாடலை ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு தயார் செய்கின்ற ஒரு திருப்பாடலாகவும் அவர் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. நாமும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்தி அதை அறிக்கையிட்டு மன்றாடும் பொழுது இறைவன் நமக்கு விடுதலையை தருகின்றார். நாம் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நாம் ஒப்புரவு அருட்சாதனம் வழி நம்முடைய பாவங்களை கழுவி நாமும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல அந்த மனநிலையை, அவருடைய வரிகளை சொந்தமாக்க நம்மால் முடியும். நமது கண்களை மூடி ஒரு நிமிடம் இறைவனிடம் வேண்டுவோமா?
அன்பின் ஆண்டவரே, எங்கள் சுமைகளை கண்டு இரங்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாவங்களினால் உம்மை விட்டு விலகி சென்றாலும் எம்மை மன்னித்து மகிழ்வை தருகின்ற எங்கள் அரணாகவும் கோட்டையாகவும் எங்களுக்கு விடுதலை வழங்குகின்ற எங்களது மீட்பராகவும் நீர் இருக்கின்றீரே. இந்த திருப்பாடல் 32 தியானிக்கும் நாங்கள் நல்ல ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழி எங்கள் பாவங்களை ஏற்று அதை அறிக்கையிட்டு நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் அருளும் விடுதலையை, அமைதியை, மகிழ்வை சுவைக்க அருள் செய்தருளும். ஆண்டவரே, எங்கள் பாவங்களினால் நாங்கள் துவண்டு விடாமல் நீர் அளிக்கும் மன்னிப்பினால் மகிழ்வு பெற்று நிம்மதியான, மகிழ்வான, விடுதலையான வாழ்வு வாழ எங்களுக்கு அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற இறைவா, ஆமென்.